பாடல் 1650. புண்ணியன் எந்தை புனிதன் இணையடி அப்படிங்கிறார். புண்ணியன் எந்தை புனிதன் இணை அடி, ஒரே ஒருத்தர் தான் இத்தனை வார்த்தை சொல்லி சொல்றாரு இந்த இடத்துல. இறைவனுடைய திருவடி தான், இறைவனுடைய திருவடியை இத்தனை வார்த்தையை பயன்படுத்துகிறார். முதல்ல புண்ணியன் அப்படின்னா யாரு? ஒரு இப்போ புண்ணியத்தின் வடிவாக இருக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சிக்கலாம் இந்த இடத்துல. இது புரிந்து கொள்வதற்காகத்தான் இறைவன் வந்து இப்போ எப்படி அன்பின் உருவமாக இருக்கின்றார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம், அருளின் உருவமாக இருக்கின்றார், ஞானத்தின் உருவமாக இருக்கின்றார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அதுபோலவே இந்த இடத்துல புண்ணியன் அப்படின்னு சொல்லி சொன்னாலே இந்த இடத்துல ஒரு புண்ணியத்தின் வடிவாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு பொருள். இந்த இடத்துல அவர் எந்தை புனிதன் அப்படிங்கிறார். எந்தைன்னா யார் இந்த இடத்துல? எந்தை அப்படின்னா எமது தந்தை அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. தந்தை என்ன செய்வார் இந்த இடத்துல? வழிகாட்டுவார் இந்த இடத்துல இல்லையா? சரியானபடி வழிகாட்டுவார். அப்போ இறைவன் புண்ணியனாக இருந்து இல்லையா நம்மை நன்மை செய்ய வைத்து அந்த நன்மையின் வடிவாக நமக்கு அந்த புண்ணியத்தையும் கொடுத்து அந்த புண்ணியத்தின் வழியாக நம்மளுடைய கர்மாவையும் வினைகளையும் தீர்த்து நம்மை மேல்நிலைக்கு வழிநடத்தி செல்லுபவர் இந்த இடத்துல. அவர் தான் புண்ணியன் எந்தை. சரிங்களா? ஸோ இவ்வளோ வேலையை இறைவன் செய்கிறார் இந்த இடத்துல. ஆனால் எதனாலும் இறைவன் பாதிக்கப்படாத ஒரு இடத்துல இருக்கு. அதனால தான் புனிதன் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். இப்போ இறைவன் புண்ணியத்தின் வடிவாக இருக்கிறாரு, நமக்கு புண்ணியத்தை கொடுக்குறாரு. எவ்வளோ வேலை செய்கிறாரு பாருங்க. புண்ணியம் நமக்கு கொடுக்குறாருன்னா சும்மா கொடுக்கல, நம்ம ஏதோ ஒரு தர்மம் செய்ய வைக்கிறாரு, தானம் செய்ய வைக்கிறார், ஏதோ ஒரு செய்ய வைக்கிறார். ஸோ மனுஷன் போயிட்டு இந்த இடத்துல திடீர்னு அவனுக்கு உள்ளே வந்து தோணும், ஒரு 100 பேருக்கு சாப்பாடு போடணும், இல்லை ஒருத்தருக்கு சாப்பாடு போடணும்னா தோணும். திடீர்னு தோணிடும் மனசுக்குள்ளே இருந்து. நாம என்ன பண்ணுவோம், மனசுக்கு தோணிடுச்சேன்னு உடனே செஞ்சிருவோம் இந்த இடத்துல இல்லையா? எல்லாருக்கும் இந்த அனுபவம் நிச்சயமாக இருக்கும். செஞ்சு முடிச்சோடனே என்ன பண்ணுவோம், நான் செய்தேன் நான் செய்தேன் என்ற உணர்வு நம்மக்கிட்ட இருக்கும். அப்போ என்ன ஆயிடுச்சு இந்த இடத்துல, அதனுடைய பலன் அங்கேயே அடிபட்டு போயிடுச்சு இந்த இடத்துல. அப்போ என்ன பண்ணுறோம் இந்த இடத்துல, இறைவன் எனக்கு உள்ளே இருந்து அந்த சிந்தனையை வர வைத்தார். இந்த எண்ணம் வந்துருச்சு, நான் செய்யலை, இறைவன் எனக்கு அந்த எண்ணத்தை வர வச்சாரு. எண்ணம் வந்தோடனே அப்போ ஒருத்தருக்கு சாப்பாடு போகணுன்றதுக்காக பணம் வேணும்ல, அந்த பணம் நம்ம தான் உழைச்சிருப்போம். அந்த உழைப்பை இறைவன் எனக்கு கொடுத்திருக்கின்றார், அந்த பொருளை இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிறார், அந்த பொருளை வாங்கக்கூடிய ஆற்றலை கொடுத்திருக்கின்றார். அடுத்தது தானம் செய்யும் வச்சுட்டார். ஆஹா, இறைவன் எனக்கு இதை செய்ய வச்சுட்டாருப்பா, நான் செய்யலைன்ற எண்ணம் இருந்தால் அப்பொழுது அந்த செய்த தானத்தின் இதில் தர்மம்னு வச்சுக்கலாம், அதனுடைய பலன் 100% முழுமையாக புண்ணியமாக கிடைக்கும். இந்த புண்ணியம் தான் என்ன பண்ணுது, தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்மளுடைய வினைகளிலிருந்து நம்மை காக்கின்றது. அப்போ இறைவன் என்ன பண்றாரு இந்த இடத்துல, நமக்கு வழிகாட்டியா இருந்திருக்காரு. உள்ளுக்குள்ள இருந்து ஒரு சிந்தனையை வர வச்சிருக்காரு இல்லையா? சிந்தனை வழியாக பொருளை கொடுத்துருக்காரு இல்லையா? உடல் உழைப்பால் சம்பாதிக்கிறதுக்கான அறிவை கொடுத்துருக்காரு, பொருளை வாங்க வச்சிருக்காரு, தர்மம் பண்ண வச்சிருக்காரு. இவ்வளத்தையும் செய்யறது யாரு? இறைவன் தான் இந்த இடத்துல.
இதை சிந்திச்சுக்கிட்டு இருந்தாலே மனிதனுடைய பாதி வினைகள் கர்மா போயிடும் இந்த இடத்துல. ஆனால் மனிதன் இந்த இடத்துல என்ன பண்ணுறான், நான் செய்தேன் நான் செய்தேன்ற எண்ணம் இருக்கிறதுனால தான் அவன் திருப்பி திருப்பி அந்த வினைக்குள்ளேயே சுழன்று கொண்டே இருக்கான். இறைவன் அப்பயும் சலிச்சு போகல இந்த இடத்துல, இல்லையா? எத்தனை வாட்டி திருப்பி திருப்பி என்ன பண்ணுறான் அந்த மனிதன், திருப்பி திருப்பி நான் என்ற அகங்காரத்துக்குள்ளே மாட்டிக்கிட்டா கூட மீண்டும் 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 இந்த எண்ணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கார் ஏதாவது ஒரு வகையில். அந்த ஜீவன் வந்து திருப்பி முக்தி விடுதலை போகின்ற நிலை வரைக்கும் ஆயுளுக்கும் எத்தனை பிறவி எடுத்தாலும் இறைவன் அதற்கான வாய்ப்பை கொடுத்து கொண்டே இருக்கின்றார் இந்த இடத்துல. அதனால தான் அவரை எந்தை, எனது தந்தை அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். தந்தை விட்டுருவாரா இந்த இடத்துல? பையன் இனிமேட்டு தேற மாட்டான்டான்னு விட்டு போயிடுவாரா? வழிகாட்டிக்கிட்டே இருப்பார்ல. உண்மையான தந்தையாக இருக்கக்கூடிய வழிகாட்டிக்கிட்டே இருப்பார் இல்லையா? அந்த மாதிரி இறைவன் வழிகாட்டிக்கிட்டே இருக்காராம். இவ்வளோ தூரம் செய்கிற இறைவன் இந்த இடத்துல இவர் செய்யறதுனால அவருக்கு ஏதாவது ஒரு பலன் கிடைக்குதான்னு கேட்டால் கிடைக்கல இல்லையா? ஒரு செயல் செஞ்சால் அதன் விளைவாக பாவம் பற்றணும் இல்லை புண்ணியம் பற்றணும். இறைவன் இவ்வளோ செயல் செய்யலாம் இல்லையா? அப்போ அவர் ஏதாவது ஒன்று பற்றுமான்கா எதுவுமே பற்றுறதே கிடையாது. அதனால தான் அவரை புனிதன் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஸோ அந்த புனிதனுடைய இணை அடி அப்படிங்கிற இணை அடின்னா என்ன இந்த இடத்துல? இறைவனுக்கு சமமாக இருக்கக்கூடிய அவரது திருவடி. இறைவன் இருக்கார் இல்லையா, ஒரு ஆற்றல் ஒன்று இருக்கு இல்லையா, அதற்கு ஈடு இணை, அந்த இணை இல்லாத அவருடைய திருவடிக்கு இணையே சொல்ல முடியாது. இறைவனுக்கு எப்படி இணையானவர் யாரும் இல்லைன்னு இணையானவர்களை சொல்ல முடியாதோ அதுபோல் அவருடைய திருவடிக்கும் இணையானவர்களை சொல்லவே முடியாது இந்த இடத்துல. அதான் இறைவனுக்கு இணையாக இருக்கக்கூடிய அந்த திருவடியை நன்னி விளக்கு என்ன ஞானம் விளைந்தது அப்படிங்கிறார் ரெண்டாவது அடியில். இப்போ இறைவனுடைய திருவடியை நம்ம பார்த்தாச்சு. இப்போ அந்த திருவடியை நன்னி அப்படிங்கிறார். நன்னுதல் அப்படின்னா தேடுறது. இந்த இடத்துல கிட்டுதல்னு பொருள் தானாக கிட்டுறது இல்லை, நம்ம தேடி அடையுதல் இந்த இடத்துல நன்னுதல் அப்படின்னா. எங்கடா இருக்குது, எப்படிடா அதை எப்படியாவது நம்ம அடைஞ்சே தீர வேண்டும் என்று நம்ம தேடுறது இந்த இடத்துல. தேடிட்டோம் அப்படின்னா எப்படி, இப்போ நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லைங்களா, அந்த புண்ணியனுக்கு தானம் செய்ய வைக்கிறது இறைவன் தான், தர்மம் செய்ய வைக்கிறது இறைவன் தான், நமக்கு நல்ல சிந்தனைகளை கொடுப்பது இறைவன் தான். ஸோ எல்லாமே எனக்கு இறைவன் தான்ப்பா கொடுக்குறான்ற சிந்தனை வந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னாலே இந்த இடத்துல அந்த உள்ளுக்குள்ள அன்பு வந்து ஊற்றெடுக்க ஆரம்பிச்சிடும். போன பாடலில் சிவனருள் சிவனருளால் சிவனருளால்னு சொன்னோம் இல்லையா, அந்த அன்பு வந்து வர ஆரம்பிச்சிடும் இயற்கையாகவே. அப்போ அதன் வழியாக நம்ம அந்த இறைவனுடைய திருவடிகளை நம்ம தேடும் பொழுது அது கிடைக்கும் நமக்கு. கிடைக்கும் போது அது எப்படி இருக்கான், விளக்கு என்ன ஞானம் விளைந்ததுங்கிறார், விளக்குங்கிறார். அப்போ அந்த திருவடி எப்படிரா இருக்குன்னு நம்ம உள்ளே போய் பார்க்கும் பொழுது அது விளக்குங்கிறாரு. விளக்குன்றதுக்கு ரெண்டு பொருள் எடுத்துக்கலாம், ரெண்டு பொருளாக பார்த்துக்கலாம், ரெண்டுமே பொருள் பொருந்தும். என்ன அப்படின்னா, ஒன்று தீபத்தினுடைய விளக்கு. விளக்கேற்றி வைக்கிறோம் இல்லையா, ஒரு இருட்டு அறையில் கொண்டு போய் விளக்கேற்றி வச்சா எப்படி தெரியும்? அந்த இடம் ஃபுல்லாக, அறை ஃபுல்லாக தெரியும். அந்த அறை இது வரைக்கும் இருட்டாக இருந்துச்சு, அந்த அறைக்குள்ளே இருந்தக்கூடிய எந்த ஒரு பொருளும் நமக்கு தெரியல இல்லையா? இப்போ போய் விளக்கை ஏற்றி வச்சோன்னே என்ன ஆயிடுச்சு, ஆஹா இந்த பொருள் இங்கே இருக்குது, இந்த பொருள் இங்கே இருக்குது, நமக்கு எளிமையாக தெரிஞ்சிடும் இல்லையா? அதுபோல் இறைவனுடைய திருவடியை போய் நம்ம பற்றிய உடனே நமக்கு இந்த மாயை என்ற ஒரு இருட்டு மறைந்து நமக்கு வெளிச்சம் தெரியும். ஆஹா, இதுதான் வந்து இறைவனா, இதுதான் உண்மையா, இவ்வளோ நாள் இதெல்லாம் பொய் நினச்சிக்கிட்டு இருந்தோமே, பொய்யை உண்மை நினச்சிக்கிட்டு இருந்தோமே அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். இது ஒரு விளக்கு பொருள். இன்னொன்று ஒரு பொருள் இருக்குது. அது என்னன்னா, விளக்கு என்றால் நம்ம ஒருத்தர் கேள்வி கேட்குறாருன்னு வச்சுட்டோம். கேள்வி கேட்டால் எனக்கு இந்த பதிலை கொஞ்சம் விளக்கி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? எனக்கு இந்த பதிலை விளக்கு. இப்போ சிறியவர் பெரியவர்கிட்ட போய் கேட்டால் என்ன சொல்லுவாங்க? எனக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. இப்போ பெரியவர் சிறியவர்கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவாங்க? பெரியவங்களுக்கு பதில் தெரியும். ஆசிரியர் ஒரு கேள்வி கேட்குறேன்னா, தம்பி இதை விளக்கு அப்படின்னு ஒரு கேள்வியை சொல்கிறான்னா, அப்போ மாணவன் என்ன பண்ணுவான்? நீண்ட பதிலாக பதிலை சொல்லுவான். அப்போ விளக்கு என்பதற்கு இரண்டு பொருள் இருக்குது. ஒன்று வெளிச்சத்தின் வழியாக நாம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுன்றது ஒரு பொருள். இன்னொன்று அந்த திருவடியை போய் பற்றியதும் அந்த திருவடியை நமக்கு எல்லாத்தையும் விளக்கமாக சொல்லி கொடுக்கின்றது. எது உண்மை என்பதை அது விளக்கமாக நமக்கு சொல்லி கொடுக்கின்றது. என்ன விளக்கி சொல்லுது அப்படின்னா, என்ன ஞானம் விளைந்தது அப்படிங்கிறது. இந்த என்ன அப்படின்னு சொல்லப்படுறது ஒரு கேள்விக்குறியோட நிப்பாட்டுறாரு. என்ன அந்த கேள்விக்குறி அப்படின்னா, நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுவோம் ஒரு விஷயம், ஒரு அளவுக்கு அதிகமான ஒரு எதையாவது ஒன்று அனுபவிச்சோன்னு வச்சுக்கோ, என்னமா அது இருந்தது தெரியுமான்னு பேச்சு வழக்காக சொல்லுவோம். என்ன அழகாக இருந்துச்சு அப்படின்னு என்ன பண்ணுவோம், என்ன அழகாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு தெரியாமல் சொல்லலை, அந்த அழகை வந்து அனுபவிச்சிட்டோம் முழுசா, அதை வந்து நம்மளால் விளக்கி சொல்லவே முடியல, வார்த்தையால் விளக்கி சொல்ல முடியாததுனால என்ன பண்ணுவோம், நம்ம நண்பர்களோ உறவினர்கிட்டயோ பேசும்போது என்ன அழகாக இருந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ என்ன பொருள்? அழகை முழுமையாக நம்ம ஒரு வார்த்தைக்குள்ள அடக்கி சொல்ல முடியலை. வார்த்தைகளால் அடக்கி சொல்ல முடியாத ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்தும் போது இல்லையா, அப்போ என்ன என்ற வார்த்தையை இந்த இடத்துல பயன்படுத்துகிறோம். இந்த இடத்துல ஒரு கேள்விக்குறி போட்டு. அதுபோல் இந்த இடத்துல இறைவனுடைய திருவடியை நாம் இந்த இடத்துல நன்னி அடக்கும் போது அது ஒரு வெளிச்சத்தை காட்டுது. அதனால பலதை தெரிஞ்சு உண்மையை தெரிஞ்சுக்கிறோம் இந்த இடத்துல. இல்லை அவருடைய திருவடி வந்து நமக்கு விளக்கமாக சொல்லி கொடுக்கின்றது. எதை சொல்லி கொடுக்குது? ஞானத்தை சொல்லி கொடுக்கின்றது. ஞானம் விளைந்தது அப்படிங்கிறார். தானா விளைதான், உள்ளேருந்து வருதான். இந்த இடத்துல ஒரு நெல்லை கொண்டு போய் நம்ம நிலத்துல போட்டோம்னா அது விளைஞ்சி வரும். இந்த இடத்துல யாரும் அதுக்கு சொல்லி கொடுக்கறது இல்லை. நீ வேறு நீ கீழே போகணும் இல்லையா, நீ வந்து செடியாக வரணும், செடி வந்து மேலே வந்து நீ இத்தனை நெல்லாக வரணும்னு யாரும் சொல்லிக் கொடுக்கல. தானாகவே உள்ளேருந்து அதுவே அதற்குண்டான காலங்கள் வந்ததும் அதுவாக விளைஞ்சி மேலே வந்துடும். அதுக்கு ஒரு 6 மாத காலம் ஆகும் இல்லையா. அது மாதிரி இந்த இறைவனுடைய அந்த திருவடியை பார்த்ததுமே அது என்ன பண்ணுதான், தீபம் மாதிரி ஏற்றுனோடனே, இப்போ வீட்டுக்குள்ளே போனோன்னே இருட்டாக இருக்குது, லைட்டை போட்டு அடுத்த வினாடி மொத்த பொருளும் தெரியுது இல்லையா. அந்த மாதிரி இறைவனுடைய திருவடியை பற்றுனோடனே அது எல்லாத்தையும் நமக்கு சொல்லி கொடுத்துருதான். இந்த இடத்துல எதை சொல்லி கொடுக்குது? ஞானத்தை விளைவிக்கின்றது. இறைவன் வந்து தனியாக எங்கேயோ கைலாசத்துலேருந்து ஞானத்தை கொண்டு வந்து உள்ளே போடலை இல்லையா. அந்த சினிமாவில் வர்ற மாதிரி இப்படி இந்தா புட்டிச்சு கொள்ளு கையை அப்படி நீட்டினோடனே கையிலேருந்து நேராக வந்து அப்படியே அவருடைய மூளைக்குள்ளே போய் ஞானம் வரல, விளைந்ததுங்கிறார். அப்போ என்ன பொருள்? உள்ளுக்குள்ளே இருந்து அவருக்குள்ளே வந்தது.
ஒரு ரமணர் வந்து ஞானம் அடைஞ்சிட்டார்னா ஞானம் வெளியிலேருந்து எங்கேயும் வரல, அவருக்கு உள்ளிருந்தே தான் வெளியே வந்தது. இப்போ நாமெல்லாம் இருக்கோம், மாயையில மாட்டிக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்மக்கிட்ட ஞானம் வெளியானா இருக்கு, உள்ளே இருக்கு, விளையலை இந்த இடத்துல. ஏன் விளையலைன்னா நம்ம இந்த இடத்துல ஆசைகளின் வழியாக இருக்கின்றோம், மாயையில் மாட்டிக்கொண்டு இருப்பதனால் நமக்கு இன்னும் விளையாமல் இருக்கின்றது. அப்போ விளைவிக்கு என்ன செய்யணும்? இந்த இடத்துல அவருடைய திருவடியை போய் நம்ம பற்றணும். திருவடியை போய் பற்றணும்னா என்ன பண்ணணும்? முன்னாடி சொன்ன விளக்கம் தான். எதை நாம் தினந்தோறும் செய்யும் பொழுதும் நான் செய்கின்றேன் என்ற சிந்தனை இல்லாமல் என்னுடைய சிந்தனை எல்லாம் இறைவன் கொடுத்தது, அவருக்காக செய்கின்றேன் என்ற எண்ணத்தோடு நாம் செய்தோமே என்றால் நிச்சயமாக அவருடைய திருவடியை பற்றுவோம். அது நமக்கு விளக்கி சொல்லும் ஞானமானது விளையும். ஸோ இது ரெண்டாவது அடியில் சொல்றாரு. மூணாவது அடியில் என்ன சொல்றாரு? இப்போ ஞானம் விளைஞ்சிருச்சு இல்லையா? விளைந்தது பின்பாக என்ன நடக்குது அப்படின்னா மன்னவர் ஆவதும் விண்ணவர் ஆவதும் அப்படிங்கிறார். இப்போ போன பாடலில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம், ரெண்டு விஷயம் சொல்லியிருந்தோம் போன பாடலில். ஒன்று தேவர்களாவார்கள், இன்னொன்று தெய்வங்களாவார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அப்போ இந்த இடத்துல மன்னவர் அப்படின்னு சொல்லப்படுறது யார்? இந்த இடத்துல மண்ணை ஆள்பவர் தான் மன்னவர் இல்லையா? ஆனால் அவர்களுக்கு மண்ணின் மீது பற்றே இருக்காது. இந்த இடத்துல மண்ணை ஆள்பவர் என்றால் இது என் மண், நான் சொல்வதுதான் எல்லாம் நடக்கணும், அந்த மண் ஆள்பவர்கள் அல்ல. இது மன்னவர் அப்படின்னா இந்த மண்ணை அடக்கி ஆள்பவர்கள். தாங்க என்ன நினைக்கிறாங்களோ அதெல்லாம் அந்த மண்ணு செஞ்சு கொடுக்கும். மண் என்றால் பூமியில் இருக்க மண்ணு கிடையாது, இந்த உடம்பும் மண்ணு தான் இந்த இடத்துல இல்லையா? இந்த உடம்பு, இந்த நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா பொருள்களும் ஒரு காலத்தில் மண்ணோட மண்ணாக மட்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த இடத்துல. அப்போ இந்த உடம்பு எல்லாத்தையுமே மன்னவர் அப்படின்னா இப்போ ஒரு ரமணரோ சேஷாத்ரி சாமிகளோ ராமகிருஷ்ணரோ எல்லாருமே இந்த உலகத்தை இருந்தாங்க, பார்த்துருக்கோம். அவர்களை போய் ஒரு பக்தன் போய் பற்றுறான் இல்லையா? அடியவரோ பக்தனோ சீடரோ எப்படி ஒன்றும் வச்சுக்கலாம் இந்த இடத்துல. அவர்கள் போய் பற்றும் போது அவர்கள் எப்படி இவர்களுக்கு நன்மை செய்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த உடம்பை அவர்கள் ஆட்சி செய்வதனால், இந்த ஆன்மாவை அவர்கள் ஆட்சி செய்து அவர்களுக்கு நன்மை ஏதேனும் ஒரு வகையில் சொல்லிக் கொடுத்து அவர்களை தங்கள் வசம் ஈர்க்கின்றார்கள். நான் ஈர்க்கணுன்றது அவங்களோட வேலை இல்லை. நீங்கள் எல்லாம் என் கூட்டம் கூட்டம் வரணும்ப்பா அப்படின்றது எண்ணம் அவருடைய நோக்கம் அல்ல. அவருடைய வேலை இறைவனுடைய அருளை வாங்கி, அருள்னா அன்புன்னு பார்த்தோம் போன பாடலில், அதை வாங்கி வெளியே செலுத்துதல் மட்டும்தான் அவங்க கருவியாக நின்று பயன்படுத்துறாங்க இந்த இடத்துல. ஈர்ப்பவர்கள், காந்தம் வந்து இரும்பை ஈர்க்கிற மாதிரி அதை ஈர்த்து செல்பவர்கள் இந்த இடத்துல பலர் இருப்பாங்க இல்லையா? அவர்களுக்கு இவர்கள் நன்மை செய்து கொடுக்கின்றார்கள். அதான் மன்னவர் ஆவதும். அப்ப தெய்வங்கள் ஆவதும் இந்த இடத்துல வானவர் ஆவதுங்கிறாரு. வானவர்னா யாரு? தேவர்கள் தான் வானவர்கள் இந்த இடத்துல, சரிங்களா? ஏன் அந்த இடத்துல தேவர்கள்னு பயன்படுத்தினாரு, இந்த இடத்துல வானவர் அப்படின்னு சொல்லி பயன்படுத்துறாரு அப்படின்னா, நம்ம தேவர்கள் பேரளவில் படிச்சிருப்போம், 33 கோடி தேவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு 33 30 கோடி தேவர்கள் இருக்காங்கன்னு படிச்சிருப்போம். இப்போ நமக்கு தெரிஞ்சவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் தான். யார்? இப்போ குபேரன் பார்த்தோம், வாயு பகவான், வருண பகவான், அதிக இந்திரன், அக்னி பகவான், இவ்வளோ தான் பார்த்துருப்போம். ஆனால் அவ்வளோ தேவர்கள் இருக்காங்களா இந்த இடத்துல?
ஆனால் அவங்க இவ்வளோ பேர்லாம் நமக்கு தெரியவே தெரியாது, விரல விட்டு எண்ணிலாம் நமக்கு தெரிஞ்ச தேவர்கள் பேர்லாம். அப்போ மீதி இருக்கிறவங்களாம் பேரெல்லாம் இந்த இடத்துல தெரியாதான், மொத்தத்தையும் வானவர்கள்னு மாற்றிடுறாரு. தேவர்கள் மட்டும் அல்ல, கந்தர்வர்கள் இருக்காங்க, தைத்திரியர்கள் இருக்காங்க இந்த இடத்துல. அப்புறம் இன்னொன்று நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், 18 வகையாராக்கள் இருக்காங்க. இந்த எல்லாரும் சேர்ந்தவர்கள் தான் வானவர்கள் இந்த இடத்துல. தேவர்கள் மட்டும் அல்ல, மேற்கொண்டு எல்லாருமே உலக நன்மைக்குத்தான் ஏதோ ஒரு செயலை செய்து கொண்டே இருப்பவர்கள் இந்த இடத்துல. ஸோ வானவர்கள் ஆவதும், அப்போ அவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க இந்த இடத்துல. கண்ணுக்கு தெரியாமல் உலகத்திற்கு நன்மையை ஏதேனும் ஒரு வகையில் செய்து கொண்டே இருப்பவர்கள். இப்போ மன்னவர் ஆவதும் வானவர் ஆவதும். அடுத்த எல்லாம் சொல்றாரு, அண்ணல் இறைவன் அருள் பெற்ற போதே அப்படிங்கிற. அண்ணல் யார்? அண்ணல் அப்படின்னா யார் ஒருவர் தலைவராக இருக்கின்றாரோ, யார் ஒருவர் அடியவராக இருக்கின்றாரோ அவர் தான் அண்ணல். ஏன்னா வழக்கமாக நான் இது பலமுறை விளக்கமும் சொல்லியிருக்கேன். அரசனா அரசனா மட்டும்தான் இருப்பார், சேவகனா சேவகன் வெளியில் தனியாக தான் இருப்பார். ரெண்டு பேரும் ஒரே ஆளாக இருக்கார் இந்த இடத்துல. நான் இறைவன் நம்ம இதில் படிப்போம் இல்லையா, பிட்டுக்கு மண் சுமந்த சிவபெருமான் அப்படின்னு படிப்போம் இல்லையா, அவர் தான் தலைவராக இருந்து அந்த விளையாட்டையே நடத்துகிறாரு. அவர் தான் வந்து மண்ணையும் அள்ளி போட்டு இந்த வேலையை செய்கிறாரு இந்த இடத்துல இல்லையா. ஸோ இந்த அடியவராகவும் அவர் தான் வர்றாரு, தலைவனாக இருக்காரு, இவர் தான் அண்ணல் இந்த இடத்துல. அந்த அண்ணலுடைய இறைவன் அருள் பெற்ற போதே அப்படிங்கிறார். இறைவன்னா யார்? இப்போ தான் நமக்கு சொல்லியிருந்தோம், எல்லா இடத்துலையும் இருக்க சூக்குமாக இருக்கக்கூடிய இறைவன். அந்த இறைவன் அங்கே இங்கனாதபடி எங்கும் பிரகாசமாக இருக்கார் இந்த இடத்துல. அவருடைய அருள் பெற்ற போதே, அந்த இறைவனுடைய அருள் வந்து பெற்ற அடுத்த வினாடியே இந்த இடத்துல அவங்க என்ன ஆயிடுறாங்களாம், அமரர்களாகவும் ஆகிவிடுகிறார், வானவர்களாகவும் ஆகிவிடுகின்றார்கள், தெய்வங்களாகவும் ஆகிவிடுகின்றார்கள். அதே இந்த இடத்துல ரெண்டு இடத்துல பயன்படுத்துறாரு, அண்ணல்னு சொல்றாரு, இறைவன் சொல்றாரு. ரெண்டு வார்த்தை ஒரே இடத்துல பயன்படுத்திருக்காரு, ரெண்டுமே ஒருத்தர் தான் பயன்படுத்துறாரு. அப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இப்போ இந்த இடத்துல அருள் பெற்ற போதேங்கிறார். அருள் எங்கேயோ இருந்து வரல இல்லையா, கைலாசத்துலேருந்து அருள் தனியாக வரல, மேலேருந்து தனியாக அருள் வரல. இந்த இடத்துல அந்த அருளானது இங்கே தான் இருக்கின்றது, நமக்கு உள்ளதான் இருக்குது, நமக்கு வெளியில தான் இருக்குது இந்த இடத்துல இல்லையா. நம்ம தான் அதை என்ன பண்ணல, சரியா பெற்றுக்கொள்ளவில்லை. இப்போ பெற்ற போதேன்னு சொல்றாரு இந்த இடத்துல, அருள் பெற்ற போதே அப்படிங்கிறாரு. அப்போ என்ன பொருள்? பெறுதல் என்றால் என்ன? ஒருத்தர் கொடுக்கணும், ஒருத்தர் பெறணும். அப்போ இறைவன் இங்கே கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றார், நாம் தான் பெறாமல் இங்கு நிற்கின்றோம் இல்லையா. அப்போ இறைவனுடைய அருளானது இங்கு கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது இந்த இடத்துல. ஒவ்வொரு வினாடி நேரத்திலும் நாம் தான் பெறாமல் இருக்கின்றோம். அதை எந்த வினாடி பெறுகின்றோமோ அந்த வினாடியே மன்னவர்களாகவும் இதை தெய்வங்களாகவும் ஆகிவிடுகின்றார்கள். அதாவது இந்த பாடலை சொன்னப்பட்ட மன்னவர் என்று சொல்லக்கூடிய தெய்வங்களாகவும் ஆகின்றார்கள் இந்த இடத்துல, வானவர்கள் என்று சொல்லக்கூடிய தேவர்களாகவும் அவர்கள் ஆகின்றார்கள். ஸோ இதான் நாலடிக்கு பொருள். நாலடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம்னா, இப்போ போன பாடலில் வந்து சிவன் அருளால் தான் எல்லாமே கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த இடத்துல எப்படி அந்த அருளை கொடுக்கின்றார், எப்படி கொடுக்கின்றார்ன்றது இந்த பாடலை விளக்கமாக சொல்கிறார். இந்த இடத்துல இறைவன் புண்ணியனின் வடிவாக நின்று இந்த புனிதனாக இருந்து அவருடைய திருவடியின் வடிவாக இந்த அருளை கொடுத்து கொண்டே இருக்கின்றார், அன்பை விதைத்து கொண்டே இருக்கின்றார். அந்த இறைவனது திருவடியும் அதே அன்பின் வடிவானது தான். அந்த திருவடியை எப்பொழுது நாம் பற்றுகின்றோமோ, பற்றுகின்ற அந்த வினாடியே அந்த திருவடியானது நமக்கு ஞானத்தை நமக்கு உள்ளிருந்து விளைவிக்கின்றது. ஞானத்தை பெற்ற அந்த வினாடியே நாம் இந்த இடத்துல தெய்வங்களாகவும் மாறலாம், இந்த இடத்துல தேவர்களாகவும் மாறலாம். எப்பொழுது மாறலாம்? இறைவனுடைய அருள் பெற்ற அந்த வினாடியே நாம் இதனை அந்த இடத்திற்கு மாறலாம். அப்போ எப்படி பெறுதல் அப்படின்னா நம்ம முதலடியிலே விளக்கம் சொல்லியாச்சு. நாம் காலை முதல் இரவு வரைக்கும் செய்யக்கூடிய எல்லா செயல்களையுமே இறைவன் செயல் என்ற ஒரே சிந்தனையோடு நாம் செய்தோமே என்றால் நிச்சயமாக அந்த இறைவனுடைய அருளை பெறக்கூடிய தகுதி பக்குவமானது நமக்கு கிடைக்கும். அதன் வழியாக இந்த நிலையை அடையலாம். ஸோ இதான் அந்த பாடலுடைய கருத்து.